இப்படி இருக்கும்போது இன்றைய சிங்கள பத்திரிகைகளில் வெளியாகிய தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையில் வெளியாகிய தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்க்க பார்க்க போகின்றோம். இன்றைய சிங்கள பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையிலே இந்த ஷேக் ஹசீனாவின் அல்லது பங்களாதேஷ் பிரதமரின் அரகல கருவோ மந்திரைய கடா பெனலா மந்திரையட்ட கடா பெனலா, அதாவது ஆர்ப்பாட்டக்காரர்கள் மாளிகைக்குள் நுழைந்து விட்டார்கள். பங்களாதேஷ் அகமதினிய ரட்டின் பணி, பங்களாதேஷ் பிரதமர் நாட்டில் இருந்து தப்பி ஓடிவிட்டார். பார்லிமெந்துவத் அல்லாகனி, பாராளுமன்றமும் கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி இன்றைய லங்காதீப பத்திரிகையில் வந்திருக்கிறது. அடுத்ததாக பார்க்கலாம் மற்றும் ஒரு சிங்கள பத்திரிகை. ஆம், இன்றைய அத பத்திரிகையிலே பிரதான தலைப்பு செய்தி, கொஸ்தாபல் வரு திஸ்துந்தா செகசியே குலஹாக் புறப்பாடுவி, கான்ஸ்டபிள்கள் முப்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி பதினோரு பேர் குறைபாடு அல்லது தட்டுப்பாடு நிலவுகின்றது. போலீஸ் கான்ஸ்டாபிள் தனத்துரட்ட விசினமதாஸ் අනු එකක් කොස්තාපල් වරියන් ආර්දාස් විස්සක් புறப்பாடு, அதாவது பெண் கான்ஸ்டபிள்கள் நாலாயிரத்தி இருபது பேர் தட்டுப்பாடு குறைபாடு நிலவுகிறதாம். அடுத்த செய்தியை பார்க்க போகின்றோம். அடுத்த சிங்கள பத்திரிகையான இன்றைய அருண பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி, பார்லிமெந்துவே பில்மாருவகட்ட சரசை, பார்லிமெந்துவ பில்மாருவகட்ட சரசை, அதாவது இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே கட்சி தாவல்கள் இடம்பெறப் போகின்றது. நான் முதல் குறிப்பிட்ட செய்தி தான், அதாவது கட்சி தாவல்கள் இடம்பெற போகின்றது. சில நேரம் அரசாங்க தரப்பில் உள்ள பலர் எதிர்கட்சி பக்கம் தாவலாம், எதிர்கட்சி பக்கத்தில் இதுவரை இருந்தவர்கள் அரசாங்க பக்கத்துக்கு தாவலாம் என்று பலவிதமான கட்சி தாவல்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய மௌ மன்னிக்கவும் இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி, ජනාධිපතිට සාය දීමට නව සන්ධානයේ නායකයා දිනේෂ් ඉතිරි දින කීපයකදී තවත් පක්ෂ එක්වෙයි. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க புதிய ஒரு கூட்டணியை அமைக்கப் போகின்றார் தினேஷ் குணவர்தன. அதன் தலைவராக தினேஷ் குணவர்தன செயற்பட போகின்றார். இந்த கூட்டணியிலே பல அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ள இருக்கின்ற இருக்கின்றது. இது எதிர்வரும் காலத்தில் இந்த கூட்டணி உருவாக்கப்பட இருக்கின்றது. அந்த கூட்டணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்தன பெயரிடப்பட்டிருக்கின்றார். அடுத்த செய்தி, இது இன்றைய திவயின பத்திரிகையின் செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. බංග්ලාදේශ අගමැති මැදුර විරෝධතාකරුවන් අතට ජාතිය ඇමතීමටත් ඉඩත් නොකළද අගමැතිනිය අසීනා ඉන්දියාවට පලාය. அதாவது நாட்டை நாட்டு மக்களுக்கு பேசுவதற்கு கூட சந்தர்ப்பம் அளிக்காமல், விசேட உரைக்கு கூட சந்தர்ப்பம் இல்லாமல் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி ஓடிவிட்டார். மெத்தி எமதி நிவஸ் ரெசா கினிதபா வனசாய், அதாவது அமைச்சர்கள் பலரது வீடுகள் எரித்து நாசமாக்கப்பட்டது. ஸ்ரீலங்காவே අතීතය සිත ගන්වමින්, அதாவது இலங்கையில் நடந்த சம்பவங்களை நினைவு கூறும் வகையில் இவை நடந்ததாக இன்றைய திவைன பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு பத்திரிகையை பார்க்கலாம். இது இன்றைய மௌபிம பத்திரிகையின் செய்தி. சந்த நீதி கெடுவோத் நிலதாரின் தனிவ வககி வககீவ யுத்துய், அதாவது தேர்தல் நீதி சட்டங்களை மீறினால் அல்லது அது அந்த சட்டம் நிலைநாட்டப்படவில்லை என்றால் அதற்கு பொறுப்பான அதிகாரியே அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. பங்களாதேஷ் அகமத்தினி அசீனா இந்தியாவை செங்கவை பங்களாதேஷ் பிரதமர் இந்தியாவில் ஒளிந்து கொண்டார் என்றும் அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் சிங்கள பத்திரிகை எல்லாவற்றிலும் இன்று வெளியாகிய செய்திகளை நாங்கள் பார்த்தோம். இன்றும் ஏராளமான செய்திகளை ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியிலே உங்களுக்கு கொண்டு வந்தோம். இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியிலே தயாரிப்பில் கவின் சாந்த் உதவியிருந்தார். மற்றும் ஒரு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும்.